காஞ்சியில் காமாட்சி. ஆ ஆ
காஞ்சியில் காமாட்சி, காசி விசாலாட்சி, காஞ்சியில் காமாட்சி, காசி விசாலாட்சி, மங்களங்கள் அருளும் மதுரையில் மீனாட்சி,
மங்களமும் அருளும் மதுரையில் மீனாட்சி.
அங்கையர்கள் நீயே அருள்வாயே.
அங்கையற்கல்லியே அருள்வாயே.
மனம் தனில் வாழோ மழை மீனாட்சி, அங்கையர்கள் நீயே அருள்வாயே. நம்பிக்கை கொண்டுன்னை நான் இன்று வணங்கி நின்றால் அடிய துயரங்கள் அன்றே விலகிவிடும்.
நம்பிக்கை கொண்டு ஆ
நம்பிக்கை கொண்டுன்னை நான் இன்று வணங்கி நின்றால் அடிய துயரங்கள் அன்றே விலகிவிடும். எங்களின் பாட்டிற்கு இசையே நீதானே.
அம்மா ஆ ஆ
எங்களின் பாட்டிற்கு இசையே நீதானே. நாடக கலை வாழ,
நாடக கலை வாழ்க.
நாடக கலை வாழ நயருள் தருவாய் நீ. நாடக கலை வாழ நயருள் தருவாய் நீ. அங்கையர்காரியே அருள்வாயே. நலமும் வளமும் நிகழும் உலகில் கருணை வேண்டும் என் தாயே. உனையல்லாத தெய்வம் யாருமே இல்லை. அருள்வாய் நீ அருள்மழை பொழிந்தாய் நீ, கருணை பலம் தருவாய் நீ. வணங்குவோர்க்கு வரங்கள் கொடுக்கும் மதுரையாளும் அரசியே, வணங்குவோர்க்கு வரங்கள் கொடுக்கும் மதுரையாளும் அரசியே, அங்கையர்காரியே அருள்வாயே அருள்வாயே.
அருள்வாயே.
அப்படி கேட்ட பெரியவர்களுக்கும் என் குல தாய்மார்களுக்கும் மண்ணை பண்ணாக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் இன்றைய சமுதாயத்தை நாளை வல்லரசாக மாற்றும் இளைஞர் எழுச்சி படைகளுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் என் சார்பாகவும் என்னுடைய கலைக்குழுவின் சார்பாகவும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அமராசனம் உயர்திரு சங்கரதாஸ் சுவாமிகளின் திருநாமம் வாழ்கவென்று கூறி அவரது புகழ் ஓங்குவென்று சொல்லி இவ்வூர் மக்களின் நல்லாசியும் என் சகல கலைஞரின் நல்லாசியும் என்றும் எனக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்று விண்ணப்பித்துக் கொள்கிறேன். இவ்வூர் மக்களின் செல்வம் மழைபோல் பெருகவும் அவர்கள் புகழ் என்றும் நீங்காமல் இருக்கவும் அந்த ஆதிபராசக்தி வணங்கும். ஆதியில் தோன்றிவை ஆதிபராசக்தி. காற்றாகி கடலாகி நீற்றாகி இன்றாகி நாளாகி நிலமாகி பயிராகி ஊனாகி உருவாகி நம்ம எல்லாம் வாழ்வழித்துக் கொண்டிருப்பவள். ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு அவதாரமாக காட்சியளிப்பாள். முத்துமாரியம்மனாக, பத்திரகாளியம்மனாக, காளியம்மனாக, பகவதியம்மனாக காட்சியளித்து அனைவரையும் ரட்சித்துக் கொண்டிருப்பவள் அந்த ஆதிபராசக்தி. அவளை எனது மனதோடு வணங்கி எனது பணியை தொடங்கினேன். எங்களது நாடு தொண்டை நாடு, ஊர்ச்சித்தூர். தந்தை மீ நம்பி தலைவன், தாயின் மேல் நகை மோகினி. எனது தந்தைக்கும் தாய்க்கும் மேல் ஆண் குழந்தைகள் இருந்த போதும் பெண் குழந்தைகள் கவலையினால் அந்த குமரனை வணங்குவது குமரனின் அருளாள் வள்ளிக்கிழங்கு தோன்றிய பள்ளத்திலே அல்ல, கொடியிலே தோன்றியவள் கனகவேங்கை பூங்குரத்தி. குண்டலம், கொடி, வலை, குதிங்கால் சிலம்பு, கால் தண்டை இவை அனைத்தும் தரித்து தவழ்ந்தவள் தான் கனகவேங்கை பூங்குற தோன்றியவள். அதான் உண்மை. அஞ்சு பஞ்சபூதங்களை சுமந்து வந்தவள். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. பஞ்சபூதங்கள் இல்லாமல் இந்த பூமியில் ஜீவராசிகள் கிடையாது. அந்த பஞ்சபூதங்களை காப்பதற்காக இது நாலாவது பிறப்பெடுத்து வந்த போல் கனகவேங்கை பூங்குரத்தி. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தூங்கும் போது வாங்கும் மூச்சு சுழி மாறி போனால் போச்சு. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு சுவாசிக்கும் காற்று இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாச காற்று. கூட்டினா வந்து ஒன்பதுல முடியும். படிச்சுட்டு பேசுற நாங்க பெரிய ஆள் கிடையாது. எழுதி வச்சாங்க பாருங்க நம்முடைய முன்னோர்கள். உள்ள போற காற்று இடகலை பின்கலை, வலது பக்க சுவாச காற்று, இடது பக்க சுவாச காற்று. வலது பக்க சுவாச காற்று என்பது சூரிய கலை, இடது பக்க சுவாச காற்று என்பது சந்திரக்கலை. இந்த வலது பக்க சுவாச காற்று வரும்போது ஆணும் பெண்ணும் இல்லறத்தில் ஈடுபட்டால் அங்கு ஆண் குழந்தை தோன்றுவார்கள் என்பது சித்தர்களின் கணக்கு. அவர்களை அறியாமல் இந்த இடது பக்க சுவாச காற்று வரும்போது ஆணும் பெண்ணும் இல்லறத்தில் ஈடுபட்டால் அங்கு பெண் குழந்தை தோன்றுவார்கள் என்பது சித்தர்களின் கணக்கு. அப்ப சுழிமுனை எப்பயோ ஒரு ரெண்டு பக்கம் சேர்ந்த மாதிரி வரும். அப்ப தோன்றினால் வந்து இல்லறத்தில் திருநங்கைகள் தோன்றுவார்கள் என்பது சித்தர்களின் கணக்கு. அப்ப அந்த உள்ள போற காத்தை எப்படி எண்ணிப்பாங்க? இன்னைக்கு முடியாது, இன்னைக்கு முடியும் சொல்லக்கூட முடியாது. எப்படி எண்ணிப்பாங்க? கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. சுவாசிக்கிறோம், காற்று உள்ள போகுது, திரும்பி மறுபடியும் வெளியே வருது, ரெண்டு மணி நேரத்துக்கு தான் மாறுது.
இந்த பக்கம் ரெண்டு மணி நேரம், இந்த பக்கம் ரெண்டு மணி நேரம், இந்த பக்கம் காற்று உள்ள போகும், இந்த பக்கம் கிடையாது. அப்ப இப்ப போற காற்றை வடிகட்டி அது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறுன்னு எழுதின நம்முடைய முன்னோர்கள் மிகச்சிறந்த அறிவாளிகள். இப்ப முடியாது. இதை கூட்டினீங்கன்னா இரண்டு ஒன்று மூணு ஆறு ஒன்பது, ஒன்பதுல முடியும். கலியுகத்தின் கணக்கு நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள், நாலு மூணு ஏழு ரெண்டு ஒன்பது. நவ கோள்கள் ஒன்பது, நவ கிரகங்கள் ஒன்பது, நவ சக்திகள் ஒன்பது, நவ தானியங்கள் ஒன்பது, நவ துவாரங்கள் ஒன்பது. மனிதன் நவ துவாரங்கள் இல்லாமல் மனிதர்கள் வாழ முடியாது. அதை அடிப்படையை வச்சு நவ பாஷணம் ஒன்பது. பழனிமலை முருகன் செய்யப்பட்டது ஒன்பது பாசனத்தால். ஒரு கணக்கு போட்டு வரை எல்லாம் ஒன்றா வந்துடும். அப்ப தூங்கும் போது வாங்குற மூச்சு சுவாச காற்று கொஞ்சம் சுழி மாறி போனால் போச்சு, கொஞ்சம் மாறிச்சுன்னா முடிஞ்சு போச்சு, நம்ம வந்து காலைல எந்திரிக்க முடியாது. அப்ப நீ என்னைக்காவது அந்த காற்றுக்கு நம்ம நம்ம நன்றி சொல்லிப்போமா? சுவாச காற்றுக்கு காலையில எந்திரிச்சு இல்லை. சாப்பிட்றாலே இந்த பூமி அன்னபூ அன்ன அன்னபூர்ணி பூமாதேவி நமக்கு எல்லாமே தர்றாங்க. பூமி நமக்கு எல்லாமே தருது, செல்வம் தர்றா, கனி தர்றா, உணவுகள் தர்றா. என்னைக்காவது நம்ம நன்றி சொல்லிப்போமா? சாப்பிட்டு எந்திரிச்சோன்னே அன்னபூர்ணிக்கு? இல்லை. என்னைக்காவது சூரிய பகவானுக்கு, சூரிய பகவான் இல்லாமல் கால மாற்றங்கள் கிடையாது, நன்றி சொல்லிப்போமா? இல்லை. என்னைக்காவது நிலவுக்கு, நிலவு வந்து நம்ம எல்லாம் ரசி, இப்ப யாரும் ரசிக்கிறது இல்லை. அதெல்லாம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நிலவை ரசிக்க, இப்ப ரசிக்க நேரம் இல்லை. இப்போ வந்து எல்லாம் கையில பார்த்துட்டு தான் நேரம் சரியா இருக்கு. ஆனா நிலவு ரசிக்க மட்டும் இல்லை நினைச்சுக்க, அது கிடையாது. நிலவு பூமி சூரியனை சுற்றுறாங்க, நிலவு வந்து பூமியை சுற்றுறாங்க. நிலவு பூமியை சுற்றவில்லை என்றால் இந்த பூமியில் இருநூத்தி அறுபது கிலோமீட்டர் காற்று வேகத்துல காற்று வீசும். நேற்று வீசு திருச்சியில எல்லா மரமும் சாஞ்சு போச்சு. வீட்டில் இருந்த எல்லா மரமும் சாஞ்சு போச்சு. முருங்கை மரத்துலேருந்து பப்பாளி வந்து எல்லாம் சாஞ்சு போச்சு. அப்போ காற்று கொஞ்சம் கொஞ்சம் இயற்கை மாற்றம் முடிஞ்சு போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நிலவுக்கு என்னைக்காவது நன்றி சொல்லிப்போமா? இல்லை. மொத்தமாக எப்போ சேர்த்து நன்றி சொல்கிறோம்? இந்த மாதிரி திருவிழாக்கள் வைத்து சாமி கும்பிட்டு சாமிக்கு பொங்கல் வைத்து மாவிளக்கு வச்சு அது மாதிரி நரம்பலி கொடுக்குறவங்க கொடுப்பாங்க. அப்போ சாமி உருளும் போது மொத்தமாக சேர்த்து நன்றின்னு சொல்கிறோம். அப்போ வந்து இது வந்து காலத்தின் கணக்கு கட்டாயம். நம்ம பூமியில வழங்கும் கணக்கு. இப்போ கந்தபுராணத்துக்கு வந்துடும், நாடகத்துக்கு வந்துடும். கந்தபுராணம், கந்தபுராணம் பேச பேச புண்ணியம். கந்தபுராணத்தை சொல்ல சொல்ல எனக்கு புண்ணியம், செலவில்லாமல் புண்ணியம். கந்தபுராணத்தை சொல்ல சொல்ல ஊருக்கு புண்ணியம். இது கூட ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வீடு வரை உறவு. எவ்வளவு பெரிய ஆள் இருந்தாலும் சரி, உறவுகள் வீடு வரைக்கும் தான் இருப்பாங்க. மணியாச்சு எப்போ போனது தூங்கியம்பாங்க. வீடு வரைக்கும் உறவு, வீதி வரைக்கும் மனைவி. சரிபாதியா வாழ்வாங்க. நீங்க இல்லைன்னா நான் செத்து போயிருப்பாங்க. ஆனா அந்த பொண்டாட்டி சிறு சொல்லியோட திரும்பி வந்து திரும்பி பார்த்தா புருஷன் பிசாசா வீட்டுக்கு வந்துருவாராம். வீதி வரை மனைவி, காடு வரை காடு வரை பிள்ளை. நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம்ல, காடு வரைக்கும் வந்து கொல்லி கொடுத்த உடச்சு அது போயிடும். கடைசியில இந்த உடம்பு மண்ணுக்குள் புதைக்கப்படும் போதும் சரி, தீயில வேகும் போது அந்த ஆத்மா தனியா போயிட்டு இருக்கும். அப்ப யாரும் கூட வரமாட்டாங்க. கூட வருவது எது என்றால் கேட்கப்படும் புராண கதைகள், கும்பிடப்படும் சாமி பக்தி, பிறகு செய்யும் அன்னதானம். இது மூணு மட்டுமே கூட வரும், வேற எதுவும் கூட வராது. அதனாலதான் சங்கரதாஸ் சுவாமிகள் நாடகத்தை வச்சு புராணங்களை கொண்டு வந்தாங்க. புராணங்கள் மக்கள் பேசணும், பாட்டு கட்சியில பேச முடியாது, நாடகத்தை மட்டும் தான் பேசணும். நாடகத்தை கொஞ்சம் குறைஞ்சிச்சு, யாரும் பேசுறது கிடையாது. நான் ஒரு ஆள் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக தான், வேற வழி இல்லை. ஏன்னா நாரதர் நிறைய பாட்டை தான் விரும்புறாங்க. விரும்பி நீங்கள் விரும்புறீங்க, அவரும் பாடுவார்.
அப்ப நேரம் இல்லை. கந்த புராணத்தை எப்ப பேசுறது? இப்ப பேசுற இந்த நேரத்துல தான் பேசணும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கிறேன், கோச்சிக்காதீங்க. அப்ப கந்த புராணம், கந்த புராணத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் செலவு இல்லாம நம்ம கந்த புராணத்தை கேட்டீங்கன்னா முன்னோர்கள் செய்த பாவம், நம்மளே தெரியாம நம்ம செய்யற பாவம், நம்ம குழந்தைங்க செய்யற பாவம் நீங்கும். கந்த புராணம் ரெண்டே வரி, ரொம்ப வந்து சொன்னேன், ரெண்டு வரி தான். பாலகாண்டம். சுக்குக்கு மேல மருந்து கிடையாது, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாதுங்கிறது பழமொழி. சுக்குக்கு மேல மருந்துன்னா சுக்குக்கு மேல பட்ட விஷம். அதெல்லாம் கிராமத்துல சீவி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் ரகசியம், சித்திரை ரகசியம். சுப்பிரமணிய கிழமை விஷம் தான். நான் சொன்னேன்ல ஒன்பது பாசனம். ஜாதிலிங்கம், மனோசலை, கெந்தி, காந்தாரம், தாரம், ரசபாசனம், கௌரி பாசனம், வெள்ளி பாசனம், தொட்டி பாசனம் என்ற ஒன்பது பாசனத்தால் ஐயாயிரத்தி பத்து வருஷத்துக்கு முன்னாடி முருகனால் செய்ய போகரால் செய்யப்பட்டது பழனி பாலதண்டாயுதபாணி சிலை. இப்போ ஒரு சின்ன ட்விஸ்ட் வைப்போம். ஐயாயிரத்தி பத்து வருஷம் முன்னாடி முருகன் சிலையை செஞ்சுட்டார். முருகன் சொல்லி தான் செய்யறாரு. முருகன் பே தெய்வம் பேசும். நாம் சரியாக வணங்கினா இன்றும் நம்மோடு பேசும். நமக்கு தான் நேரம் இல்லை வணங்குவதற்கு. நிர்கதியா வணங்கணும். ஆயிரம் பிரச்சனை வச்சுட்டு போய் வணங்கக்கூடாது. நிர்கதி நீ தான் அப்படின்னு நிர்கதியா வேணா பேசுவார். அப்ப போகத்தை சொல்றார் முருகன், என்ன சிலையா செஞ்சுவை? ஏன்னா பூமியில ஜீவராசிகள் வரப்போறாங்க. செவ்வாய்கிரகம் கதிர்வீச்சு பூமியில படுறதுனாலதான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு உதிரமா மாறுது. அது அதிகமா படுற இடம் திருவா திருவாவினன்குடி சித்தர்மலை. இன்னைக்கு தான் அது பழனி அங்க இருக்கு. அதனால என்னை சிலையா செஞ்சு வைப்பான்ட்டு சொல்லிட்டார். போகர் சிலையை செஞ்சுட்டார். செஞ்சுட்டு வைக்கிறார். கொண்டு போய் சரி வேற எங்கேயோ சுத்தி பார்ப்போன்னு உள்ளங்கையில சிலையை வச்சுக்கிட்டு அது கீழே விழாம இருக்க பால தண்டாயுத தண்டத்தை கொடுத்து நிப்பாட்டி கையில வச்சுக்கிட்டு பூமியே பறக்கிறார். உலகமே, உலகம் என்பது பிரபஞ்சம், பிரபஞ்சத்துல பறக்கிறார். எங்கேயுமே சிலை பிரதிபலிக்கல. அப்ப இன்னைக்கு இருக்க திருவாவினன்குடி சித்தர்மலைக்கு வரும்போது சிலை வந்து தேசஸ், இவருக்கும் தேசஸ். அண்ணாந்து பார்த்தா செவ்வாய்க்கிரகம் கதிர்வீச்சு அங்கேயே வச்சுட்டார். அப்ப ஐயாயிரத்தி பத்து வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தை சுத்தினது போகர், கையில இருந்தது முருகன். அப்ப முருகன் யார் சுத்தி இருக்க வச்சுக்கிட்டு சுத்துறாரு? போகர் தான் சுத்துறாரு. இருநூத்தி நாற்பத்தி மூணு வருஷம் முன்னாடி எழுதின, இருநூத்தி அறுபத்தி மூணு வருஷம் முன்னாடி எழுதின கந்திய கச்சியப்ப சிவாச்சாரியார் பழனிக்காக முருகன், பழனியில முருகன் பழத்துக்கு கோச்சிக்கிட்டு உலகத்தை சுத்துறாருன்னு எழுதியிருக்காரு. எது எந்த முருகன் எப்ப சுத்துறாங்கிறத மறுபடியும் பேசிக்கலாம், சரிங்களா? அப்ப செஞ்சு வச்சாச்சு, அங்கே வச்சாச்சு. இது வந்து முருகன் சேலை செய்ததுக்கான ஆதாரம். பழனிக்கு போனா செவ்வாய்க்கிரகம் நீங்க வேண்டியது புராணம். ஆனா பழனிக்கு போனா எலும்பு மஜ்ஜையில் ரத்தம் சுத்திகரிக்கப்படுவது இன்று கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை. பழனிக்கு நீங்க போனீங்கன்னா கோவனாண்டியை தான் பார்க்கணும். இரவு முழுக்க சேலை வேர்த்து வடியும். ஒரு சின்ன கிண்ணம் வச்சிருப்பாங்க காலுக்கடியில, அதுல வேர்த்து வடியும். அந்த தண்ணியை காலையில எடுத்து அபிஷேகமாக கலந்து அஞ்சரை மணிக்கு தருவாங்க, நாலரை. அந்த பிரம்மமுத்து வாங்கி சாப்பிட்டோம்னா உடம்புல எந்த நோயும் வராது, எந்த நோய் இருந்தாலும் மாறிடும். அதனாலதான் அது என்ன சுப்பிரமணிய மிஞ்சின தெய்வம் கிடையாது. இது முருகன் சிலை வந்ததுக்கான உண்மை, ஆன்மீக ரீதியான அறிவியல் ரீதியான உண்மை. இப்ப புராணம், கந்த புராணம்னா கதாநாயகனா ஒரு வில்லன் இருக்கணும்ல. வில்லனுங்க நாரதர் கிடையாது. கந்த புராணத்துல வந்து நாரதர் வள்ளியை சந்திக்கல, நாடகத்துல தான் சந்திக்கிறார், சங்கதோசம் எழுதிய நாடகத்துல. அப்போ ஒரு வில்லன் யாருன்னா சூரபத்மன், அழகன், கொஞ்சம் அசுரன், ஜாம நான்காம் ஜாமத்துல பிறந்தவர்.
எல்லாரும் ஒரு ஆசை வந்துச்சு, எல்லாரும் அடிமையாகணும். அப்ப யார் நோக்கி தவம் இருக்காரு? சிவனை நோக்கி தவம் இருக்காரு. கடுமையான வரம், ஆயிரம் வருஷம் சாப்பிடல. எப்படிக்கா சாப்பிடாம இருக்க முடியும்? கதை தான் நீங்க நினைக்கலாம். சாப்பிடாம இருக்கலாம். அன்னைக்கும் சித்தர்கள் முனிவர்கள் நம்மள மாதிரி விதவிதமா சாப்பிட மாட்டாங்க. போற பக்கம் ஒரு இலையை பிச்சு வாயில போட்டு அந்த இலை வந்து பசிக்காது ஆறு மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு. அப்படி அன்னைக்கு இருக்கு. நம்ம திண்டுக்கல் பக்கத்துல அரிகேச பர்வத மலை பக்கத்துல பாதர சுகத்துன்னு ஒரு இடம் இருக்கு. அங்கே இந்த இலை இருக்கு. நம்ம கண்ணுக்கெல்லாம் தெரியாது, சித்தர்கள் கண்ணுக்கு தான் தெரியும். அது தெரிஞ்சுன்னா அதையும் கூறு போட்டு வித்துருவாங்க. அந்த சிலை அந்த இலையை சாப்பிட்டு ஒரு ஆயிரம் வருஷம் விரதம். சிவன் காட்சி கொடுக்கல, கோபம் வந்துருது சூரபத்மனுக்கு. எப்படியாவது வரவழைக்கணுமே பிடிவாதம். தன்னுடைய கை காலெல்லாம் வெட்டி தன்னுடைய தலையை கொய்து களப்பலி கொடுத்துறார். சாம்பலாயிட்டார் நெருப்புல விழுந்து. அப்பதான் சிவன் பார்க்கிறார், இப்படி ஒரு பக்தனா தன்னுடைய ஜடாமுடியை அவிழ்த்து விட ஜடாமுடியில் இருந்த அந்த கங்கையாகப்பட்டவள் அந்த சாம்பல் அப்படி ஊடிட்டு போறாங்க. சூரபத்மனுக்கு உயிர் வந்துச்சு, பீனிக்ஸ் பறவை மாதிரி. இன்னைக்கு நம்ம செத்து போன சாம்பல் பண்ணி கங்கையில கரைக்கிறோம்ல, மோட்சம் கிடைப்பதுக்கு. எந்திரிச்சு நின்ட்டாரு, சிரிச்சார் சிவனை பார்த்து, என் காசிபருக்கு மாயைக்கும் பிறந்த சூரபத்மனை அழிந்தேன், ஆனா எனக்கு உடம்பு உசுறு நீ கொடுத்துருக்க, நான் கேட்கறலாம் கூட. சிவன் சிரிச்சாரா, என்ன வேணும்? எல்லாரும் அடிமையாகணும். முப்பத்தி முக்கோடி தேவர்கள், பிரம்மா விஷ்ணு சிவன் யமன் நாரதர் எல்லாருக்கும் அடிமையாகணும். அப்பதான் நெத்தியில சிவன் சிவன் நெத்தியில கை வச்சாரு. மனைவி உள்ள இருக்காங்களே அந்த அம்மா ஒதுக்கிறே, சக்தி நீங்க சகலம் உனக்கு அடக்கம், சக்தி மட்டும் அடங்க மாட்டடா உனக்கு அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்துட்டாரு. இப்ப சிவன் சிரிச்சிருக்காரு. அரம் பார்த்தா சூரப என்ன பாக்குற? நான் மட்டுமே சாக வரம் பெற்றவன் சிவன், எனக்கு மரணம் என்பது கிடையாது. பராபரத்திலே பரம் தோன்றி பரத்திலே சிவம். ஆனா பூமியில் பிறந்த ஒவ்வொரு ஜீவராசி மரணத்தை தழுவணும், நீ சாகணுமே, மரணம் யார் உன்னை கொள்வதே? நாங்க அடிமையெல்லாம் உன்னை அழிக்க முடியாது. அப்பதான் கேட்டான் சூரபத்மன், அருவமாகி உருவமாகி உன் நெற்றிக்கண்ணில் எவன் ஒருவன் தீப்பொறியாக தோன்றி, ஆறு தீப்பொறி ஏன் பத்து தீப்பொறி வந்திருக்கலாமே, வரட்டும், ஒரு தீப்பொறி வந்திருக்கலாமே, ஆறு தீப்பொறிக்கு காரணம் இருக்கு. ஆறு தீப்பொறியாக தீப்பொறி தோன்ற அந்த தீப்பொறி ஏந்த முடியாமல் அக்னி தேவன் ஏந்த முடியாமல் சுவாதேவிடம் கொடுக்க, சுவாதேவி ஏந்த முடியாமல் கங்கையில் விட கங்கை சரவண போய் விட உதித்தெழுந்தவன் தான் முருகப்பெருமான். வந்துட்டார். வந்த வேலையை பார்க்கணும்ல, சக்திகிட்ட போய் வேல் வாங்குறார். வாங்கிட்டு சூரபத்மனை அழிவு வைகாசி தான் வந்தவர், வைகாசி விசாகம் தோன்றியவர் முருகப்பெருமான். சூரசம்ஹாரம் ஐப்பசி மாசம் சூரபத்மனை அழிப்பதற்காக போற மனசு வரல. ஒரு வைக்கு தெய்வங்கள் அழிக்க மாட்டாங்க, கவலை மட்டும்தான் அழிப்பாங்க, ஆணவத்தை அழிப்பார்கள். மனிதனை கொண்டதா சரித்திரம் கிடையாது. பார்க்கிறாரு, ஒரு வைக்கு சிவனால் உருவாக்கப்பட்டவர் அப்பாவனால, அதனால ஆணவத்தை மட்டும் அழித்து சேவலாக மயிலாக வைத்துக் கொண்டு இந்த புவனத்தை ஆட்சியவன் முருகப்பெருமான். இது கந்தபுராணத்தின் பாலகாண்டம். நான் சொன்னதற்காக கந்தபுராணத்தை அமைதியாக கேட்ட அத்தனை பேருக்கும் உங்கள் பொற்பாதம் தொட்ட நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நன்றி நன்றி. அப்படிப்பட்ட முருகப்பெருமான்.